ஹாய் மக்களே, welcome to Ditya kitchen. உளுந்து சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வர மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை கப் உளுந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த லெவலுக்கு. அதே பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 4 பூண்டு, கொஞ்சம் புளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கூல்டவுன் ஆனோடனே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இப்போ தாளிப்பு: நல்லெண்ணெய் 2 ஸ்பூன், கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்ச உடனே சட்னி கூட சேர்த்துக்கோங்க. சட்னி தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for watching. Please subscribe.